ஆமாம்.
உட்காரு. ஆனா எல்லாமே பக்கத்தில் உட்காரு. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை பார்த்த எல்லாமே நம்ம கைகிட்ட வந்த காலங்கள் போய் இப்போ அடுத்தவங்க கையை எதிர்பார்க்கக்கூடிய நிலைமை போயிடுச்சு.
ம்.
உண்மைன்னா உண்மை.
ஆமாம்.
அப்படி கருப்பசாமி ஒரு நேரத்தில் எல்லாருமே எனக்கு கொடுத்து வச்சாலுமே இப்போ இருக்கிற என் வீட்டில் நான் தனிச்சு வாழக்கூடிய வாழ்க்கையான்னு கேட்க வந்திருக்கேன். உண்மையா? வேற என்ன கேட்கணும்?
காலெல்லாம் வலிக்கு.
எப்போ இருந்தாலும் தன்னாலே சரி போகணும்.
நான் உனக்கு சொல்லுவேன், அவளை பின்னாடி நான் சொல்ல சரியா இருக்குன்னு சொல்லுவேன்.
சரி.
பேத்தி நான் சொல்றது வாக்கு ஒன்று தான் கூப்பிட்டேன், அவளுக்கு நான் பின்னாடி சொல்லிடுவேன்.
ம்.
நான் சொன்னது சரியா இருக்கா?
சரியா சரியாக தான் இருக்கு.
சரியா இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. வரக்கூடிய வாக்குவாதத்தில் இந்த வாழ்க்கை சாரம் ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் கிடைச்சிருக்கும். உண்மையா இல்லையா? கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன், ஏன்னு கேட்டேன். அப்படி வரக்கூடியது இப்போ இல்லை, எண்ணி 3 வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம அந்த இடத்த விட்டு தூர போனாலும் போயிருக்கணும்.
சரி.
உண்மையா இல்லையா? வேற என்ன கேட்பேன் என்கிட்ட? அவளை பின்னாடி சொல்லுறேன், உனக்கு என்ன கேட்கணும்?
நல்லா ஆக்கி வைக்கணும்.
ஒரு அசிங்கம் இருக்கு வீட்டுக்குள்ள,
அந்த அசிங்கம் விட மாட்டேக்க, போகவே மாட்டேக்கு தொலைஞ்சி.
அதை தனியாக வந்தால் என்கிட்ட உடச்சி அதை இல்லாமல் மாற்றி கொடுத்து இந்த கருப்பசாமி உன்னை சந்தோஷமாக வாழ வச்சா போதுமா?
ம்.
நான் சொல்றது உனக்கு புரியுதா பேத்தி?
புரியுது.
நான் பார்த்துக்கிடுறேன். அந்த வாக்கை அப்படியே முடிச்சு தனியாக என்கிட்ட வந்து கேட்கணும். நீ பக்கத்தில் வாப்பா, தள்ளி போ, பக்கத்தில் பார்க்கட்டும். என்னாச்சு?
கால் ஒரு நாளைக்கு ஒரு நாள் முட்டு கிட்டெல்லாம் கையெல்லாம் வலிக்குது.
கால் சம்பந்தம் இல்லையா? இனி 3 மாதம் ஆச்சு, இப்போ இல்லை.
ஆ.
வலியும் கொடுத்து நிப்பாட்டின மாதிரி நிப்பாட்டக்கூடிய பலனை நீ கேட்க கோளாறான்னு கேட்க வந்திருக்க.
ஆ. ஆமாம்.
உண்மையா இல்லையா?
தன்னால் சரி.
வச்ச பொருளை ஞாபகம் இல்லாமல் போயிட்டு 2-3 பொருளை விட்டுட்டான்.
ஆ.
சத்தமாக சொல்லு.
ஆமாம்.
ஐயோ, ஒன்றுமே நினைவு இருக்க மாட்டேங்குது. காலையெல்லாம் நீட்ட முடியல, மடக்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல.
சரி, பக்கத்தில் நான் பார்க்கட்டும்.
என்ன தான் செய்ய நடக்குன்னே தெரிய மாட்டேங்குது.
இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு,
ம்.
ம்.
என்ன செய்யணும்? கோளாறு தான், காப்பாற்றி தரேன். 3 முறை கூப்பிட்டு வந்துருவியா?
சரி.
3 முறை கூப்பிட்டோம், 3வது முறை நல்லபடியாக அவன் என்ன யோசனை காப்பாற்றி கொடுக்கேன்.
ஆ, கூப்பிட்டு.
அது வரைக்கும் இந்த கருப்பசாமியை பார்க்க வரணும். இந்த கனியை வெட்டி புழிஞ்சு கொடுக்கணும். குடிப்பியா நீ?
ஆ.
இந்த இதை பிடிச்சிக்க, கீழே போட்டுற மாட்டியா?
ஆ.
இந்த 2 கனியும் அரை வெட்டியாக பிடிச்சி கொடு.
ம்.
3 வாரத்துக்கு நல்லா ஆக்கி தரேன்.
சரி.
வேற என்ன கேட்கணும்? போயிட்டு வரலாம்,
எனக்கு கால் நல்லா சரி.
ஆக்கி தரேன். அதுக்கப்புறம் வா, உன் சாமியை பற்றி சொல்லுவோம். இப்போ போயிட்டு வா. தங்கு தங்குன்னு ஆண்டு சாமியெல்லாம் போயிட்டா. ஆ, கருப்பசாமி அப்படி இருக்குமாப்பா? சரி சரி, அப்படியே கூப்பிட்டுறேன். அவளை கூப்பிடுமா, நீ வாமா பக்கத்தில். ஒன்றும் இல்லைம்மா, அவ்வளோதான். வா பக்கத்தில் கவலையோடு உட்காந்துருக்க. எப்பா கருப்பசாமி, என் குடும்பம் அப்படி 3 பேரால சீரழிஞ்சு போய் நிற்க, எனக்கு எப்போ பதில் சொல்ல போகிறேன்னு வந்திருக்கேன். ஓடியா சீக்கிரமா பார்க்கும், நேராவது எனக்கும் போகணும், எனக்கும் புள்ள குட்டி இருக்கு. என்ன செய்யணும்? என்ன செய்யணும்?
சொல்லுங்க.
நான் கொடுத்த வாக்கு கொஞ்சம் நிறைவேறலன்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கியா?
ம்.
ஆனால் கருப்பசாமி சொன்ன வாக்கு மாறும், மாறாமல் கொடுத்து அவனுக்கு சேர்த்து வச்சு இந்த சொடலை அப்படின்னு நம்பி வந்திருக்கேன். உண்மையா இல்லையா? ஆனால் நான் கருப்பேன்.
பிள்ளைகள் எல்லாருக்கும் நல்லபடியாக ஆக்கி சந்தோஷத்தை கொடுத்து கடன் காய்ச்சலாம் அடைச்சி.
இந்த கருப்பசாமி நம்பி வர வர காப்பாற்றி தரோம் நம்பிக்கை இருக்கா? நான் சொல்லலைல்ல.
ஏன் நம்பிக்கை இருக்கிறது தான் வந்தேன், நானா நாள் வந்தானே.
அப்படி இப்பவும் இந்த கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி என்னை பார்க்க வந்தப்பறம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
அதே மாதிரி இந்த கருப்பசாமி நம்பி ஒவ்வொரு அமாவாசை ஒவ்வொரு வாரம் என்கிட்ட வந்துடும், காப்பாற்றி தரேன். அம்மனும் தானாக ஓடி வந்து நிற்பா, பயப்படாத. அவள் எங்கேயும் போகலை, எந்த இடத்துக்கும் போகலை, இருக்கா அந்த இடத்துல தான்.
இருக்கா.
ஆனால் தற்சமயம் 3 வருஷ காலமாக பதில் சொல்ல முடியாமல் சில விஷயத்துலேருந்து வெளியே வர முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த கருப்பசாமி திருநாரை எப்போ கொண்டு போனையோ அப்பவுமே வீட்டுக்குள்ளேயே உடச்சி வந்துட்டான். நாவலையும் உதிப்பா போயிட்டு வா. 2 வாக்குனாலும் உன்னை சொல்ல வச்சு தரேன்.
வந்துட்டு
சத்தியவா போயிட்டு வா,
பொண்ணு துட்டு காசு ரொம்ப சங்கடப்பட்டுருக்கேன் நான்.
முடிச்சு தரேன். 2 தடவை ஏமாந்துருப்பா, நான் முடிச்சு தரேன், போயிட்டு வா. என்னை பார்க்க வரும்போது உனக்கு ராஜயோகம் தான்.
வந்தாங்க ஓட்டை எடுத்துகிட்டு வரேன், என் மகனை நிப்பாட்டி தரேன்.
போயிட்டு வா, நான் பார்த்து தரேன். எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு.
ஓட்டரை அடிக்க தனிப்பாடி தெரியும்.
சரி நிப்பாட்டி தரேன். எனக்கு வாங்கிட்டு வா ஓட்டுறேன், நான் நிப்பாட்டி தரேன்.
நான் வாங்கி தரேன்.
2 பேரும் நிப்பாட்டி அடித்தா போதும்ல. ஒரு பேர் வண்டி ஓட்ட தானே வாகனம், கார் ஓட்ட தானே ஒரு பையன் அவங்கள சேர்ந்த பையா தெரியும்.
ஆமாம் ஆமாம்.
போயிட்டு வா, நான் எல்லாம் சொல்லுவேன். நின்று சொல்லிக்கிட்டே தான் நேரமாகும்.
வாங்க வாங்க.
ஓடியா பேத்தி, வா பேத்தி, சீக்கிரம் விழுந்துட்டு வாங்க. உன்னுடைய குடும்பத்தை யாருக்கு உடம்பு சரியில்லை?
தாய்க்கு தான்.
சரி பக்கத்தில் தாயின்னா இது யாரு?
என் மருமகா.
சரி ரொம்ப சந்தோஷம். மருமகளும் கேட்டு வந்துருங்க. யாரும் கேட்டு வருவா? யாரும் கேட்டு வர மாட்டோம். மருமக நாசமாக பொண்ணு தான் நினைப்பா. உண்மையா இல்லையா? நல்ல காதில் வந்துட்டு போய் இன்னொரு தடவை கேட்கலாம்.
ஓகே.
சாமி என்ன கூப்பிட்டாரு, என்ன வாக்குன்னு காதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. தலை பாரம் சம்மந்தப்பட்டது உண்மையா இருக்கா இல்லையா? கோளாறு நினச்சி குழம்பி நிற்க நமக்கு கோளாறு வைக்கக்கூடிய அளவுக்கு ஆட்கள் இருக்காங்க. நான் சொல்ல புரியுதா? இருக்கு. உழைப்பு முன்னேறுதுங்கிறது இப்போ 2 வருஷ காலம் இல்லை. சத்தமாக சொல்லணும். 2 வருஷ காலம் 2 பேரும் கெட்டி போட்ட கணக்கு தான். உண்மையா இல்லையா? அப்படி கருப்புசாமி வழக்காடி பார்த்தேன் யாருக்குன்னு பூர்வீகமான இடத்தில் நம்மளை இருக்கக்கூடாத அளவுக்கு பிரச்சனை இருக்கு. சத்தமாக சொல்லணும். இதெல்லாம் என்ன செய்யணும்னா நான் காப்பாற்றி கருப்பசாமி கோளாறு இல்லாமல் மாற்றி கொடுத்து சந்தோஷமா வர வச்சா போதுமா? இன்னையிலேருந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் இருக்காது.
காலையிலேருந்து தான் வருது.
அதெல்லாம் எந்த வயிறில் உள்ள பிரச்சனை தான் மேலே வரைக்கும் ஏறுது. நான் சொல்லுது புரியுதா பேத்தி? அதுக்காண்டி உனக்கு நெஞ்சினா ஹார்ட் அட்டாக்கோ மற்றபடி நெஞ்சில் அதெல்லாம் எதுவுமே இல்லை. நான் இருந்தால் உடனே கூப்பிட்டு சொல்லிடுவேன். அப்படி சொல்லியே கூப்பிட்டுருவேன். உடல்நிலை சரியில்லைப்பா, அப்பப்போ வரக்கூடிய தலைபாரமும் வருது. உண்மையா இல்லையா? பேத்தி கோளாறு இருக்குது, என்ன செய்யணும்னா அப்போ அதுக்கு உறுதியாக சொல்லணும்ல. வந்த சாமி நிப்பாட்டிட்டாங்க. இப்போ நம்புதியா? இப்போ நம்புதியா இல்லையா?
நம்புதேன் நம்புதேன்.
அதுதான் பிரச்சனை. காப்பாற்றி தரேன். இந்த கருப்பசாமி நம்பி வா, காப்பாற்றி தரேன். கையில் கொடு.
சாமியும் வரணும், காப்பாற்றி தாங்க.
நான் சொன்னதை திருப்பி என்கிட்ட சொல்லக்கூடாது, எனக்கு கோவம் வராது.
ஆ.
கருப்பசாமி வாழ வச்சு தரேன், சாமி வர வச்சு தரேன்.
அக்கா பையன் ஒரே நாளில் இறந்து போனான்.
காலில் விழுந்துட்டு வா. எனக்கு உன்னை பற்றி தானே கேட்கணும்.
அங்கே
அதுக்கு பிறகு தான் நீ யார், நீ 1000 பேரை கேட்டு வருவேன். அதுக்கு நான் கேட்கணுமில்ல சாமிக்கிட்ட. நான் சொல்றது புரியுதா பேத்தி? நான் உனக்கு சொன்னது சரியா இருக்கான்னு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
சரி சரியா.
என் முன்னாடி யார் உட்காந்துருக்காங்களோ அவர் பார்க்கத்தான் காதில் என்கிட்ட சொல்லுவார். உலகத்துக்கு நம்ம நினச்சி உட்காரும்போது சொல்ல மாட்டார். இன்னொரு தடவை காலில் விழுந்துட்டு வா, கேட்கலாம்.
சரி, ஆமா கருப்பசாமி அப்படி வரக்கூடிய ஒரு கோயில் சம்பந்தப்பட்டது வருதாம்மா?
ஆ.
சுடலை கோயில் நடந்துச்சா?
வேறு அசலூர் அக்காவுக்கு.
அங்க நடந்தது சுடலை கோயில். சுடலை கோயில் எதுவும் திருவிழா நடந்துச்சா?
ஆ.
சத்தமா சொல்லணும்.
சரி. ஆ. இருக்கும்.
2 பேரும் போனாங்கன்னு வருது, உண்மையா இல்லையா?
ஆ. ஆ.
நடுசாமத்து 3 மணிக்கு மேல வந்தது தப்பு தானே? சத்தமா சொல்லணும்.
ஆமாம்.
கிழக்க குடை நடந்துச்சு, மேக்க வந்தாங்க.
ஆ.
ஒரு மடைக்கு முன்னாடி அடிச்சு தூக்கிட்டான். நான் சொல்றது புரியுதா பேரு?
ஆ.
ஒரு மடைக்கு முன்னாடி அடிச்சு தூக்கிட்டான்.
ஆ.
வரக்கூடிய 2 பேரும் போனாங்க, வரும்போது ஒரு டயம் தப்பி வந்துட்டாங்க. உண்மையா இல்லையா?
ஆ.
அப்படி வரக்கூடிய மறுநாள் வேற மாதிரி விபத்த மாதிரி காமிச்சாச்சு. உண்மையா இல்லையா?
ஆ.
என்ன செய்யணும்? நடந்தது உண்மை, குற்றம் ஆனது உண்மைதான்.
ம். சாமி குத்தம் தான்.
சாமி குத்தம் தான் சொல்லுதாரு. சுடலை கிழக்க ஒரு மரத்தில் இருக்காரு. நல்ல ஒரு பெரிய இடத்துல கோயில் கூட நடந்தது உண்மை, ஊருக்கு கிழக்க.
ஊருக்கு கிழக்கு.
உண்மையா இல்லையா?
ம்.
சத்தமா சொல்லு.
ஆமாம்.
அப்படி போன 2 பையங்க போனாங்கன்னு சொல்லுதார. உண்மையா?
ஆ.
போகும்போது 3 மணிக்கு மேலே வரக்கூடிய ஒரு மடையில நிற்கக்கூடிய சாமியை சொல்லுதாரு.
ஆ.
இருந்தது உண்மைதான், அதனால உயிரை இழந்தது உண்மைதான். அதுக்காக சாமி பிடிச்சி கேட்க முடியாது. செய்த தவறும் இருக்கக்கூடிய இன்னொரு பையனும் இப்படி தான் போனான்.
ம்.
என்ன செய்ய, என்னாச்சு?
அந்த பிள்ளை தான் ஒரே நாளில் ஆஸ்பத்திரி கொண்டு போனால் ஒரே நாளில் இறந்து போயிட்டான்.
இருக்கப்பட்ட பிள்ளைய காப்பாற்றி கொடுத்தோம்.
நான் சொல்றது புரியுதா பேரு?
வெள்ளிக்கிழமை நைட்டு 12 மணிக்கு இறந்து.
முத நாள் முத இது ஆச்சு, மரத்தில் போயிடுச்சு. நான் சொல்லு 3 மணிக்கு மேலே மேக்க வந்திருப்பான்.
ஆ.
ஒரு மடையில நின்னது எதிர்பட்டாச்சு.
ஆ.
2 பேர்ல ஒருத்தன் தப்பிச்சுக்கிட்டான், இவன் செத்து போயிட்டான்.
ஆமாம்.
அதான் அவ்வளோதான்.
ஆமாம்.
இனி அதை தோண்ட வேண்டாம்.
ஆ.
நான் சொல்றது புரியுதா?
சரி.
அடித்தது சாமி தான், மனுஷன் கிடையாது, மனுஷ குற்றம் கிடையாது.
சரி. சரி.
வயிறு வலியில துடிச்சிருப்பான்.
ஆ.
சத்தமாக சொல்லணும்.
ஆமாம்.
சரி, முடிஞ்சு போச்சு, அதை பற்றி கேட்க வேண்டாம். உனக்கு என்ன கேட்கணும்?
பிள்ளைய தான் வீட்டில் பார்க்கணும்.
எந்த இதுவும் இல்லை. கருப்பசாமிகிட்ட வர சொல்லி இனி இல்லாத அளவுக்கு காப்பாற்றி தரேன். ஆமாம், அவனை தவிர 2 பேர் தான் இருக்காங்க வீட்டில்.
நான் கொஞ்சம் நாள் கழிச்சு வர சொல்லுங்கள்.
வரலாம், வர சொல்லு, நான் பார்த்துக்கிட்டு தான். எந்த இது வர காப்பாற்றி கொடுத்தா போதுமா? இனி எதுவும் வராது.
எங்கள் பிள்ளையும் நல்லா இருக்கணும் மட்டும்.
கருப்பசாமி குதிரையை விட்டு பார்த்துட்டேன். அப்படி கிழக்கிருந்து 1 ரெண்டாவது வீடு அந்த வீடு. உண்மையா?
ஆ.
உண்மையா பையா?
ம்.
கிழக்கிருந்து ரெண்டாவது வீடு சரியா இருக்கா? காப்பாற்றி தரேன், போயிட்டு வரலாம். வா பக்கத்தில் வா, திருநாள் வச்சுக்க, காப்பாற்றி தரேன். என்ன செய்யணும்? ஒரு நிலை புத்தியா இல்லையா?
ஆமாம்.
யாரை ஒரு நிலைப்படுத்தி தரணும்?
அவளைத்தான் பிள்ளையே புருஷன்.
கவலைப்படாத, பிரியும் நினைக்க வேண்டாம்.
ம்.
கருப்பசாமி அதை விட மாட்டேன்.
கூடாது, அதுதான் நாங்கள் வாரேன்.
பிரியும் நினைக்க வேண்டாம்.
ஆ.
கருப்பசாமி இவ பிடிவாதத்தை மாத்தி இந்த கருப்பசாமி குடும்பத்தோட ஒன்னா சேர்க்கணும்னு கேட்டு வந்திருக்கியா?
ஆ. ஆமாம்.
மாத்தி தரேன், பயப்படாத. வேற என்ன கேட்கணும்?
அவளுக்கு வேற ஆள் சொல்லி கொடுக்கு.
அதை இல்லாம மாத்தி கொடுத்து
அதை சுத்தமாக அவட்ட இருந்து அழிக்கணும்.
நான் மாத்தி தரேன். எந்த இடத்துல வந்து எந்த அசிங்கம் இருக்குன்னு எனக்கு தெரியும்.
ம். ஆ.
என் சாட்டையால் அடிச்சு விரட்டிடுறேன், காப்பாத்தி தரேன்.
ஆ, விரட்டணும்.
சத்தியவா போயிட்டு வரலாம். நான் பார்த்து
அவனையும் நல்லபடியாக அவள் வீட்டுக்காரனையும் இவ கூட நேசமாக இருக்க வைக்கணும்.
அம்மா 1க்கு 2 தடவை இறங்கி வந்தது தான்.
ம்.
இவளுடைய ஒரு பிடிவாதத்திலும் போயிட்டு உண்மைனா உண்மைங்கணும்.
ம்.
உண்மையா இல்லையா?
அவன் வெளியே இருக்கான் வீட்டுக்காரன்.
அது தெரியும்.
ஆமாம். இவ வந்து ஒரு நிலையில வீட்டுக்குள்ளே இல்லை.
அவ கதையை உடச்சி சொல்ல வேண்டாம்.
ஆ.
அவளை வேற அசிங்கத்தெல்லாம் இது பண்ணி நாசமாக்கணும் அப்படிங்கிற ஒன்று தான்.
ஆ. ஆ. ஆ.
நான் இருக்கேன், போயிட்டு வா, காப்பாற்றி தரேன்.
ஆ, அதுக்கு தான் வாரேன்.
என்ன நீ பார்த்துட்டலாம், போயிட்டு வா, நான் காப்பாற்றி தரேன்.
ஆமாம்.
வாமா பக்கத்தில் சீக்கிரம் வா.
அந்த சொத்து பிரச்சனை இல்லை.
அவள் எந்த பிரச்சனையும் மாட்ட மாட்டான்.
அவ மாட்ட மாட்டான்.
நான் பொறுப்பு.
சொத்து பிரச்சனை என்னாச்சு?
மாட்ட மாட்டா, நான் பார்த்துக்கிடுவேன்.
சொத்து நம்ம வீட்டு எனக்கு பூர்வீகம்.
அதை முடிச்சு கொடுக்கறது கொஞ்சம் நேரமாகும், ஆனால் முடிச்சு தரேன்.
ஆ
கருப்பசாமி வாக்கு தரது முடிச்சு தரேன். ரெண்டு ஒரு பேர்லையும் முடியும். போயிட்டு வா.
ஆ.
சரி கருப்பசாமி வா பக்கத்தில். மெதுவாக தெரியுமா உட்காந்துருவோம். சரி காலில் விழுந்துட்டு வா.
ஐயோ.
உன்னை சொல்லி கூப்பிடலன்னு நினைக்காத. சரி பக்கத்தில் உட்காந்து உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன் கருப்பசாமி. அப்படி வரக்கூடியல இப்போ யாரை நம்பன்னு தெரியாமல் உட்காந்துருக்கேன்.
ஆமாம்.
உண்மையா இல்லையா? எல்லாத்தையும் நம்பி வீண் போனேனே, இதையும் நம்பி வீண் போன மாதிரி போயாச்சு. உண்மையா இல்லையா? நான் என்ன செய்யணும்?
நீங்களே முடிச்சு தாங்க.
நான் கருப்பசாமி என்ன நாடி அப்படி முழுசா அந்த கருப்பசாமியை தேடி வருவியாமா?
வரேன்.
ரெண்டு தடவை பிரச்சனையும் தப்பிச்சிட்டேன். உண்மையா?
ஆமாம் ஆமாம்
சத்தமாக சொல்லணும். ரெண்டு பிரச்சனை தப்பிச்சாச்சு, இருக்கக்கூடிய பணங்காசுங்களை இழந்தாச்சு. அப்படி போகக்கூடிய பாதையில் நமக்குன்னு இருந்த உறவும் போயிட்டு. உண்மையா? ஒரு தடவை காலில் வந்து போ. உன் கணக்கை சரியாக கொடுக்க மாட்டேங்கிறார். காலில் வந்து போ. இல்லை என்ன செய்யணும்?
ஆமாம், சேர்த்து வச்சு நல்லபடியாக
நல்லபடியாக ஆக்கி தந்தால் கருப்பசாமி கிட்ட வாக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும். இந்த இடத்துல என்ன தேடி வருவியாமா?
வரேன்.
அப்படி 3 தடவை பிரிவில் வந்துட்டியா?
ஆ ஆமாம் ஆமாம்.
3 தடவை. சரி சரி கருப்பசாமி நம்பி அப்படி 3 தடவை 3 அமாவாசை கூப்பிடு வருவியா?
ஆ
வேற என்ன கேட்கணும்?
அது நல்லபடியாக வச்சு தரணும். படிப்பும் நல்லா.
நல்லா ஆக்கி தரேன். இந்த கருப்பசாமி நான் எப்படி தேடி வரையோ அதே மாதிரி நல்லா ஆக்கி தருவேன். நீ நினச்சது சுடலைக்கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கியா? நான் கருப்பை தான் இருக்கேன், வாக்கு தரேன். சுடலை வேணா கடைசி சொல்லி வந்து கேட்கலாம். உண்மையா இல்லையா?
ஆமாம்
நேற்று சாயந்தரம் 3 பேர் என் கதையை பேசுனீங்க.
ஆமாம் ஆமாம்
எத்தனை பேர்? உண்மையா இல்லையா? கருப்பசாமி தான் அங்கே இருக்கேன், சுடலைசாமி இல்லை. அப்படி வரக்கூடிய காலகட்டங்களை கடைசி வழி அவரை பார்க்க வரலாம். ஆனால் இந்த கருப்பன் சொன்ன மாதிரி இருப்பேன். இந்த கருப்பனையும் ஒரு இடத்துல பார்த்துருக்கேன். உண்மையா?
ஆமாம், பார்த்துருக்கேன்.
நான் தான் நான் இப்போ சொல்லுது புரியுதா? பேசு. உனக்கு பயம் போயிட்டா? இந்த கருப்பங்கிட்ட வந்திருக்கேன்,
ஆமாம், எனக்கு குலதெய்வமே கருப்பு தான்.
இந்த கருப்பங்கிட்ட வந்திருக்கேன். கேக்கையும் வந்தால் 3 பேர் வந்திய.
ஆமாம்.
உண்மையா இல்லையா? கருப்பசாமி இப்போ தெரியுதா? போயிட்டு வா, அமாவாசைக்கு வா, வாக்கு எடுத்துருவோம், நல்லா ஆக்கி தரேன். பக்கத்தில் வா. சரி, எந்த இது காப்பாற்றி தரேன். போயிட்டு வா பேட்டியா, சீக்கிரம் வா. உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன். ஏம்மா தெய்வத்தால் அழிஞ்சு போய் நிற்கிற மாதிரி சொல்லுதார.
முன்னாடி தானே உட்காருங்க.
உண்மையா?
அக்கா முன்னாடி தானே உட்காருங்க.
பக்கத்தில் உட்காந்து. உண்மையா இல்லையா?
ஆமாம்.
தெய்வத்தால் கோளாறுகளும் வச்சு அழிப்படுத்து வந்த தெய்வத்தை நிப்பாட்டி திசை மாறி போன மாதிரி இருக்க. உண்மையா இல்லையா?
ம்.
இருவேறு வாழ்க்கையும் திசை மாறி போயிட்டேன். என்ன செய்யணும்னா
நல்ல வழியாக வைக்கணும்.
இந்த கருப்பசாமி நம்புதியா?
நம்பி தானே வந்திருக்கேன்.
நான் கருப்பசாமி சொன்ன வாக்குப்படி 2 வாரி நல்லபடியாக வச்சு உனக்கு உண்டான இடத்தையும் வாங்கி கொடுத்தா போதுமா?
போதும். அது போதும், அது போதும்.
இட பிரச்சனை இருக்கா?
பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகணும்.
நான் 2 வாக்கு கொடுத்துட்டோம்ல, வச்சு வச்சு தரேன். இட பிரச்சனை இருக்கு.
ம்.
உண்மையா இல்லையா?
உண்மை.
வாங்கி தரணுமா வேண்டாமா? வாங்கி கொடுத்தா கருப்பசாமிக்கு செஞ்சிருவியா?
கண்டிப்பாக வேணும். செய்வேன். கண்டிப்பாக
உன்னுடைய மாங்கல்ய சம்பந்தப்பட்ட அறிவு வேற மாதிரி தான் போயிருக்கணும். உண்மையா?
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம்.
எந்த ஊரு?
சிவந்திபுரம்.
சரி.
ஆமாம் ஆமாம்.
ஆனா பூர்வீகமா அது? சரி, பூர்வீகம்னா பூர்வீக இடத்துல இருக்கியா?
அதில் தான் இருக்கேன், பிரச்சனையில் தான் இருக்கேன். அதை தீர்த்து எனக்கு நல்ல வழி தரணும்.
சரி, காலில் விழுந்துட்டாப்பா, காலில் விழுந்துட்டாக்கா சீக்கிரம் போகணும். நமக்கு உண்டான பேர் அப்படி வருது. மேற்க இருந்து 3வது வீடுன்னு சொல்லுதாரு. உண்மையா?
ஆமாம்.
என்ன நீ பேக்க அவகிட்ட கேட்க நீ சொல்லுத மேற்கருந்து மூணாவது வீடுன்னு சொல்லுதாரு. அமைச்சு தாரேன். அப்படி அசிங்கங்களை வச்சு எல்லா விதமும் நிறுத்தி நிப்பாட்டினது உண்மைதான். எல்லாம் நடந்ததெல்லாம் உண்மைதான். ஆனால் இந்த கருப்பசாமி கிட்ட பொய் இருக்காது, உண்மையை சொல்லுவேன். காப்பாற்றி தரேன். உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயமும் ரெண்டு பேருக்கும் உடல்நிலையும் சரியில்லாமல் இருக்கு.
கை நீட்டுங்க.
இருக்கா இல்லையா? உடல்நல சம்பந்தப்பட்டது இருக்கு பேத்தி. காப்பாற்றி தரேன். கையை கொண்டா பார்க்கும். காப்பாற்றி தரேன். இந்த கருப்பசாமி கனி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தால என்ன அமாவாசை அப்படி இந்த இடத்துக்கு பார்க்க வரணும். வருவியா?
கண்டிப்பாக.
அமாவாசை.